Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில் ராணிப்பேட்டை மாவட்டத்திலிருந்து ஒரு எட்டு வகையான பதவியின் கீழே வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த எட்டு வகையான பதவிகளுக்கும் இவ்வளோ வேக்கன்சி இருக்குது, age qualification, education qualification, monthly salary, அடுத்து இந்த வேலைவாய்ப்புக்கு எப்படி அப்ளை பண்ணலாம், அதுக்கான நிபந்தனைகள் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, பல்வேறு அரசு வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் சேனல் அவைலபிளாக இருக்குது, போய் செக் பண்ணி பார்த்து உடனே அப்ளை பண்ணுங்கள். இப்போது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள சோளிங்கர் வட்டம் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் எட்டு வகையான பதவிகளுக்கு பதினாலு வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு இந்து மதத்தைச் சேர்ந்த நபர்கள் அக்டோபர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேதி அன்று மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து கிடையாது. ஆஃப்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மேட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அஃபிஷியல் லிங்க்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் தரேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். இப்போது வேக்கன்சியை பற்றி பார்ப்போம். இளநிலை உதவியாளருக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. அதுக்கடுத்து தமிழ் புலவருக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. அதுக்கடுத்து தட்டச்சருக்கு ஒரு வேக்கன்சி, கடைநிலை ஊழியருக்கு ரெண்டு வேக்கன்சி, காவலருக்கு ஆறு வேக்கன்சி, பரிசாரகம் ஒரு வேக்கன்சி, தாளம் அண்ட் சுருதி ஒரு வேக்கன்சி, உதவி மின் பணியாளர் ஒரு வேக்கன்சின்னு மொத்தம் உங்களுக்கு பதினாலு வேக்கன்சி இந்த எட்டு வகையான பதவிகளும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னா உதவி ஆணையர் ஆர் செயல் அலுவலர், அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில், சோளிங்கர், ராணிப்பேட்டை மாவட்டம் அறுநூற்றி முப்பத்தி ஒன்று நூற்றி ரெண்டு இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா இந்த தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து கொள்ள முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இளநிலை உதவியாளராக இருக்கீங்க அப்படின்னா ஏ டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும், நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்க முடியும். தமிழ் புலவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழில் வந்து எம்ஏ ஆர் பிஏ தமிழ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னாலே நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். தட்டச்சரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எயித்து சாரி டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். அரசு தொழில்நுட்ப தட்டச்சர் தேர்வில் நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். கடைநிலை ஊழியர் எயித்து பாஸ் பண்ணியிருக்கணும். காவலருக்கு நீங்கள் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாவே போதுமானது. அதுக்கடுத்து பரிசாரகம் அதுக்கான கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். தாளம் அண்ட் சுருதியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எழுத படிக்க தெரிந்து அதுக்கடுத்து நீங்கள் அதுக்கான கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். உதவி மின்பணியாளருக்கும் நீங்கள் அதுக்கான தொழிற்பயிற்சி வந்து பெற்றிருந்தால் அப்ளை பண்ணிக்க முடியும். அதுக்கடுத்து நீங்கள் உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்றத வந்து குறிப்பிட்டுக்கணும். அதுக்கடுத்து உங்களுடைய பெயர், தந்தை, கணவர், பாதுகாவலர் பெயர், நிலையான முகவரி, ஆதார் எண் சான்று இணைக்கணும். பாலினம், திருமணம் ஆனவரா இல்லையா, ஜாதி மற்றும் மதம், பிறந்த தேதி, கல்வி தகுதி, தொழில்நுட்ப தகுதிகளில் இருப்பின் அது வந்து குறிப்பிடணும். இதர தகுதிகளை வந்து குறிப்பிட்டு அதுக்கான சான்று எல்லாமே நீங்கள் இணைக்கணும். அதுக்கடுத்து விண்ணப்பிக்கும் பணியில் முன் அனுபவம் இருப்பின் அதனை குறிப்பிட்டு அதுக்கான சான்று வந்து இணைக்கணும். அதுக்கடுத்து இந்து சமய அறநிலையத்துறையில் கீழே வந்து நீங்கள் ஒரு கோயில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து நன்னடத்தை சான்று வந்து நீங்கள் குறிப்பிடுற மாதிரி இருக்கும். அதாவது டிசி வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குற்றவியல் நடவடிக்கை இருப்பின் அதுக்கான விவரங்களை வந்து நீங்கள் குறிப்பிடணும். அதுக்கடுத்து உங்களுடைய கைபேசியின் மின்னஞ்சல் முகவரி வந்து குறிப்பிட்டு இறுதியாக வந்து உறுதிமொழியில் உங்களுடைய பெயர், தந்தை பெயர் வந்து குறிப்பிட்டு உங்களுடைய சிக்னேச்சர் போட்டுக்கோங்க. நாள், இடம், தேதி கட்டாயம் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வந்து கேட்டுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை ஒன்று அன்று பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் நாற்பத்தைந்து வயதிற்கு உட்பட்டவராக இருத்தல் வேண்டும். அதுக்கடுத்து நூறுரூவாய் நீங்கள் செலுத்தி அப்ளிகேஷனை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா விண்ணப்பங்கள் ஆஃபீஷியல் அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அக்டோபர் பதினெட்டு ஈவினிங் அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ளே அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து தகுதியான விண்ணப்பங்கள் மட்டுமே வந்து பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். அதுக்கடுத்து நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கணும், மனநலம் பாதித்தவராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து நன்னடத்தை உரியவராக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு அரசின் பதிவு பெற்ற அரசு உயர் அதிகாரிகளிடமிருந்து பெறப்பட்ட நன்னடத்தை சான்று வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் ஒவ்வொரு பதவிக்கும் நீங்கள் தனித்தனியாக தான் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து விண்ணப்பங்கள் அனுப்பப்படும் மேலுரை மீது கண்டிப்பாக வரிசை எண், பதவியின் பெயர் குறிப்பிட்டு அனுப்ப வேண்டும். அதுக்கடுத்து வரப்பெற்ற விண்ணப்பங்கள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்டு தகுதியுள்ள நபர்களுக்கு மட்டுமே நேர்காணலுக்கு அறிவிப்பு வந்து அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேரடி நியமனம் இந்து சமய அறநிலையத்துறை சட்டத்துக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து விண்ணப்பதாரர் நல்ல தேக ஆரோக்கியத்துடன் இருக்கணும். அதுக்கடுத்து விண்ணப்பங்கள் அனுப்பப்படும் அனைத்து சான்றிதழ்களும் அரசு பதிவு பெற்ற அலுவலர் சான்றொப்பம் பெறப்பட்ட புகைப்பட நகல்களான மட்டுமே இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஜெராக்ஸ் எடுத்து இணைக்கிறீங்களா, அந்த ஜெராக்ஸில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அரசு பதிவு பெற்ற அலுவலரின் கையொப்பம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ராஜகத்தால் தெய்வீகத்தாலும் ஏற்படும் மாற்றங்களுக்கு நிர்வாகம் பொறுப்பல்ல. திருக்கோயிலுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தவர். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சொத்துக்களை வந்து பயன்படுத்திகிட்டு இருப்பவர் இவங்க வந்து யாரும் அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடும் நபர்கள் யாரும் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் இல்லை அப்படின்னு வந்து கிளியராக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து நீங்கள் விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா உதவி ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு லட்சுமி நரசிம்மசுவாமி திருக்கோவில், சோளிங்கர், சோளிங்கர் வட்டம், ராணிப்பேட்டை வட்டம், அறுநூற்றி முப்பத்தொன்று நூற்றி ரெண்டு இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு சந்தேகம் எதுன்னு இருப்பின் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி விசாரிச்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்து இருக்குது. நீங்கள் வந்து அப்ளிகேஷன் மற்றும் நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணி நிபந்தனைகள் எல்லாமே ஒரு முறை படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு அரசு வேலைவாய்ப்புகள் சேனல் அவைலபிளாக இருக்குது. போய் செக் பண்ணி பார்த்து உடனே அப்ளை பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.